ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் சொல்லத்தாங்க செய்வோம். நிர்வாக திறமை இல்லைங்கிறதுக்கு எத்தனையோ உதாரணங்களை சொல்லிட்டு போகலாம். நிர்வாக திறமை ஒரு அரசுக்கு இருக்கா இல்லையாங்கிறத சிம்பிளாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போ கேட்டால் vijay வரட்டும், இல்லைன்னா மு க ஸ்டாலினே வரட்டும், இல்லைன்னா எடப்பாடியே வரட்டும், இல்லைன்னா திரு சீமானே வரட்டும். இப்போ இதே ADMK government இருந்தால் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் மிச்சப்படுத்திடலாமா?
இல்லை, இது நீங்கள் கொஞ்சம் அதிகப்படியான நகைச்சுவைக்காண்டி சொல்கிறீங்க, அதுலேருந்து நாங்கள் மாறுபடுறோங்க. நான் அப்படி நான் சொல்ல வரலைங்க. மக்கள் மேலே சுமையேற்றுற வழக்கத்தை அதிமுக அரசு என்றைக்குமே பண்ணாதுங்க. பத்து வருஷம், கிட்டத்தட்ட பத்தரை வருஷம் அவர் கவர்மெண்ட்ல இருந்திருக்கிறார். எதிர்பார்த்த அளவுக்கு மத்திய அரசாங்கம் எனக்கு சப்ளை பண்ணலங்கிறதுக்காண்டி நான் உண்ணாவிரதமே இருப்பேன்னு சொல்லி இருந்தார். ஒவ்வொருத்தனும் பெண்ணை பெற்றவனுக்கு தான் சார் அந்த வலி தெரியும். பெண்ணை பெற்றவங்களுக்கு தான் வலி தெரியும். ஏன்னா
திமுக கொண்டு வந்து ஏதோ ஒரு நலத்திட்டத்தை அதிமுக வந்து கண்டினியூ பண்ணீங்களா, அதை க்ளோஸ் பண்ணீங்களா?
கிடையாதுங்க, நாங்கள் வந்து திமுக நலத்திட்டம் கொண்டு வந்ததே இல்லைங்க. மடிக்கணினிங்கிற ஒரு மகோன்னதமான திட்டத்தை வந்து இந்தியாவிலேயே கொண்டு வந்தாங்க அந்த புண்ணியவதி.
அப்போ இப்போ இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சரியான ஒரு முதலமைச்சராக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் குறிப்பிடுறீங்களா? அவருக்கு நிர்வாக திறமை இல்லை அப்படின்னு.
கண்டிப்பாங்க. ஒரு அதிமுக காரன்னாச்சுன்னா இதை வேற என்னங்க சொல்ல முடியும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் சொல்லத்தாங்க செய்வோம். நிர்வாக திறமை இல்லைங்கிறதுக்கு எத்தனையோ உதாரணங்களை சொல்லிட்டு போகலாம். இந்த ஒரு இன்டர்வியூ மட்டும் கிடையாதுங்க, நாள் கணக்காக போய்கிட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் வரக்கூடிய அஞ்சு மாதத்துக்கும் சேர்த்தே சொல்லலாம். நிர்வாகத்திறமை இல்லைன்னு சொல்லத்தாங்க செய்ய முடியும். வெளிப்படையாக தெரிஞ்ச உண்மை தானங்க. நிர்வாகத்திறமை இருந்ததுன்னா நீட்டை ஒழிக்கக்கூடிய ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரகசியத்தை இன்னும் சொல்லாமல் மக்களை அதுலேருந்து நீ காப்பாற்றிருக்கலாம்ல. நிர்வாகத்திறமை இல்லைன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா.
கொண்டு வந்ததே நீ தானே,
எலெக்ஷன் டயத்தில் அதை சொன்ன அதை சொல்லி தானே ஓட்டு வாங்கினாங்க.
ஓட்டே வாங்கி நீங்கள் உண்மையை ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி ரஃபிக் பாய், தெரியுதுங்களா? அதைத்தானே பண்ணினாங்க.
இல்லை, நான் ஒரு சாரார பேசல, நிலவரம் என்னமோ அதான் எடுத்த முன்னாடி நான் கேள்வியை முன் வைக்கிறேன்.
நான் உங்களுக்கு புரியுது, நான் உங்களை பாராட்டுறேன். நான் இன்னொன்று சொல்கிறேன், ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டம் ஆயிரத்தெட்டு விஷயங்கள்லாம் சொல்கிறீங்களா, எத்தனையோ உதாரணங்களை காட்டுறீங்களா, அது அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்க வேண்டாம், அதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னாச்சுன்னா, நீங்கள் வந்து கேட்டிங்கல்ல நிர்வாகத்திறமையை பற்றி கேட்டிங்கல்ல, நிர்வாகத்திறமை ஒரு அரசுக்கு இருக்கா இல்லையாங்கிறத சிம்பிளாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் வந்து ஒரு பத்து பேர்கிட்ட நீங்கள் சர்வே எடுத்தீங்கன்னா அஞ்சாறு பேர் பரவாயில்லன்னு ஒரு அரசாங்கத்தை சொன்னான்னுச்சுன்னா அது சூப்பர் கவர்மெண்ட்டுன்னு அர்த்தம். இந்த கவர்மெண்ட் எப்போ போகும், இது போனால் போட்டும் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டை பற்றி சொன்னாங்கன்னா நிர்வாகத்திறமை இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு மீடியா தெரியுதுங்களா, நீங்கள் ஒரு சர்வே எடுத்து பாருங்கள், பொது ஜனங்கள்கிட்ட பேசுங்க, டீ கடையில் பேசுங்க, மார்க்கெட்டில் பேசுங்க, பஸ்ஸில் போகிறவங்கள்ட்ட, ட்ரெயினில் போகிறவங்கள்ட்ட, உங்களோட நெய்பர்ஸ்லாம் பேசுங்க.
இல்லை, அந்த மாதிரி சர்வே பண்ணால் மக்கள் மாறி மாறி கருத்து தானே முன் வைப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு கட்சி முன் வைப்பாங்க. இப்போ கேட்டால் vijay வரட்டும், இல்லைன்னா மு க ஸ்டாலினே வரட்டும், இல்லைன்னா எடப்பாடியே வரட்டும், இல்லைன்னா திரு சீமானே வரட்டும், இல்லைன்னா பிஜேபி சார்ந்த நயினார் நாகேந்திரன் வரட்டும் அப்படின்னு அவங்களுக்கு பிடிச்ச தலைவர் தானே முன் வைப்பாங்க. அந்த சர்வே சரியான முடிவாக இருக்குமா நம்மளால எப்படி சொல்ல முடியும்?
இல்லைங்க, அது சர்வே சரியான முடிவு இல்லைங்கிறதெல்லாம் ஆராய்ச்சிக்குரிய விஷயம். அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சர்வே எடுக்கிறதோட தன்மையை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. உங்களோட கருத்தில் என்ன இருக்குன்னாச்சுன்னா பொதுமக்கள்லாம் அவ்வளோ உண்மையை சொல்ல மாட்டாங்கங்கிறீங்க. இது வேற மாதிரி வேற டாபிக் உள்ள போயிடும். நான் அதுக்குள்ளே வரல. நான் என்ன சொல்கிறேன்னா ஜெனரல் ஒப்பீனியன்,
ஓகே, ஒரு பொதுவான கருத்து என்ன நிலவுது அப்படின்னா மு க ஸ்டாலின் அரசு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு.
ஒரு திருப்தி, ஒரு திருப்தி அரசு மக்களுக்கு திருப்தி இல்லை. இல்லை மக்கள்கிட்ட யார்கிட்ட நீங்கள் வந்து பொதுமக்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாச்சுன்னா சர்வே எடுக்கிறது பொதுமக்கள் இல்லைங்க. சர்வேங்கிறது நான் சொன்ன வார்த்தை பிரயோகம் அவ்வளோதானே தவிர நான் உங்களை வந்து ஏ ஃபோர் ஷீட்டை எடுத்துக்கிட்டு அதில் டிக் பண்ண சொல்லி நான் அந்த சர்வே கேட்கல. ஜெனரலாக நீங்கள் பேசி பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு கான்சியஸ் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. நீங்கள் கேட்டீங்கல்ல, என்ன நிர்வாக திறமை உள்ளதா நிர்வாக திறமை இல்லையான்னு கேட்டீங்கல்ல, உங்கள் மனசாட்சியை தொட்டு பாருங்க, உங்கள் நண்பர்கிட்ட கேளுங்க. இந்த ஆட்சி நடக்கிற விதத்தை பாருங்க. இந்த ஆட்சி நடக்கிற விதம் கடந்த நாலரை வருஷமாச்சு. ஒரு விஷயம் ஒரு நல்ல கவர்மெண்ட்டுக்கு உதாரணம் எத்தனையோ சொல்லிட்டு போலாங்க. நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாயாவது நீங்கள் மிச்சம் பிடிக்கணும். பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கி ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு வருமானம் வரக்கூடிய குடும்பம்னா நீங்கள் ஆயிரம் ரூபாயாவது நீங்கள் மிச்சம் பிடிக்கணும், சேவ் பண்ணணும்.
அப்ப இதே ADMK government இருந்தா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் மிச்சப்படுத்திடலாமா?
இல்லை, இது நீங்கள் கொஞ்சம் அதிகப்படியான நகைச்சுவைக்காண்டி சொல்கிறீங்க, அதுலேருந்து நாங்கள் மாறுபடுறோங்க. நான் அப்படி நான் சொல்ல வரலைங்க. எங்கள் கவர்மெண்ட் இருந்ததுனாச்சுன்னா ஆயிரம் ரூபா மிச்சம் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவன் என்ன திருப்தியாக இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. அவன் வந்து ஒரு ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஒரு விலைவாசி எடுத்துக்கோங்க, அது மக்களுக்கு உண்டான லெவி லெவி ஆஃப் டேக்ஸ் எடுத்துக்கோங்க, அப்புறம் வேறு இபி சார்ஜஸ் எடுத்துக்கோங்க, தண்ணி வரி, வீட்டு வரி எடுத்துக்கோங்க, தொழில் வரி எடுத்துக்கோங்க. மக்கள் மேலே சுமையேற்றுற வழக்கத்தை அதிமுக அரசு என்றைக்குமே பண்ணாதுங்க. இன்னொன்று நான் சொல்லிடுறேன், இப்போ இந்த எங்கள் கட்சியோட நிறுவனர் புரட்சி தலைவர் mgr ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிக்கிறார். நைன்டீன் செவன்டி செவன் ஆட்சியை பிடிச்சு எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு முடிய பத்து வருஷம், கிட்டத்தட்ட பத்தரை வருஷம் அவர் கவர்மெண்ட்ல இருந்திருக்கிறார். நீங்க உங்க அப்பா வழியில, உங்க தாத்தா வழியில, முதியோர்கள்ட்ட, அப்ப இருந்தவங்கள்ட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற யார்கிட்ட வேணாலும் கிராஸ் வெரிஃபை பண்ணி பாருங்க. ஒரு நாள் கூட அரிசி விலையை ஏற்றினது கிடையாது அவர். ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவுக்கு அருமையான அரிசி இந்த பத்து வருட காலம் மக்களுக்கு கிடைச்சது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒன்னாயிரம் ரூபா இருந்தது, ஒன்னே முக்கால் ரூபா இருந்ததுன்னா அவர் காலமாகும்போது ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழுல அது வந்து பத்து ரூபாய்க்காவது போயிருக்கணும். அந்த கிராஃப் வந்து ஏறிக்கிட்டே போயிருக்கணும். அரிசி விலையை மட்டும் நான் ஏற்றவே விடமாட்டேன்னு சொல்லிட்டு போராடினார். மத்திய அரசாங்கத்தை கூடலாம் போராடி இருக்கார். அப்ப இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் கூட அரிசி விலைக்கா வேண்டி அரிசி எனக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மத்திய அரசாங்கம் எனக்கு சப்ளை பண்ணலங்கிறதுக்காண்டி நான் உண்ணாவிரதமே இருப்பேன்னு சொல்லி இருந்தார். மக்களுக்கு அரிசி வந்து ஒரு ஜீவாதாரம்ங்கிறதுனால. அதாவது நான் என்ன சொல்றேன்னா அதுதான் அதே மாதிரி தான் புரட்சி தலைவி எங்க அம்மா காலத்துலயும் அதே தான் நடந்தது. அம்மா காலத்துலயும் பாருங்க, எதாக இருந்தாலும் நீங்க சொன்னீங்கல்ல பத்தாயிரம் ரூபான்னா அதிமுகல வந்து ஐயாயிரம் ரூபா
இல்ல, அம்மா காலத்துலயும் ஒரு சில அதிருப்தியிலையும் அந்த ADMK கவர்மெண்ட்ல இருக்கத்தானே செஞ்சது.
இருக்குங்க. எந்த கவர்மெண்ட்னாலும் இருக்கும். இப்ப காந்தி பண்ண முடியாது, அது மனிதரை திருப்திப்படுத்துறது கஷ்டங்க.
யாருமே முழுமையான திருப்தி படுத்திட முடியாது.
நான் என்ன சொல்றேன், இப்ப காந்தி வந்து பிரதமரா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, காந்தின்னு பத்து பேர் குறை தான் சொல்லுவான், இவர் கவர்மெண்டா நடத்துறாரு இந்த ஆளு, வேஸ்ட் அப்படிமா. இது வந்து இயற்கைங்க. மனிதனை வந்து எல்லாரையும் எல்லாத்துலையும் திருப்திப்படுத்த முடியாது. நாம வந்து பொதுவா ஒரு ஒப்பீனியனுக்கு வரலாம். அதிமுக அம்மா காலத்துல நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த பத்தாயிரம் ரூபா உதாரணத்துக்கு வரேன். அதிமுகனா பத்தாயிரம்னா ஐயாயிரம் மிச்சம் பிடிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி என்ன ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல. நான் என்ன சொல்றேன்,
இது வந்து பொது சா ஒரு சாமானிய மக்கள் என்ன கேள்வி முன் வைப்பானோ அப்படிதான் நான் வச்சேன்.
கே கேட்குறாங்க கண்டிப்பா.
என்னோட கருத்து கிடையாது.
இது ரஃபீக் சாரோட கருத்து கிடையாது, சாமானியர் ஒரு குறுக்கு கேள்வி கேட்ட மாதிரி தான் நானும் எடுத்துக்கிறேன் சார். நான் என்ன சொல்றேன், ஃபைவ் தௌசண்ட் மிச்சம் பிடிக்க வேண்டாம் சார். அதிமுக ஆட்சி நடந்தது என்னாச்சுன்னா, அம்மா காலத்துல வந்து பெரிய விலைவாசி உயர்வுகள் கிடையாது. மக்களுக்கு தேவையான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் ஃபுல்லாக கவர்மெண்ட் வந்து விலை இல்லாமலே மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, ஸ்கூலில் படிக்குதுன்னாச்சுன்னா புக்ஸ்லேருந்து, ட்ரெஸ்ஸுலேருந்து, சைக்கிள்லேருந்து, அதுக்கு போடக்கூடிய செருப்புலேருந்து, அப்புறம் தேவையான எல்லாம் முக்கியமான கன்செஷன்ஸ் ஃபுல்லாக. இது தவிர வெல்ஃபேர் ஆக்டிவிட்டியில் அந்த பொண்ணு படித்து வரும் பொழுது அதுக்கு தேவையான லேப்டாப்லேருந்து எல்லாமே அரசாங்கம் கொடுத்துருது. ஒரு இந்த மாதிரியான நலத்திட்டங்களை அம்மா செயல்படுத்தும் பொழுது என்ன ஆகுது, ஆஸ் ஏ ஃபாதராக அந்த அப்பாவுக்கு அதுக்கு உண்டான செலவெல்லாம் மிச்சமாகுதா? இப்போ ஒரு பையன் இருக்காங்க, ஒரு பொண்ணு இருக்குது, அவ அப்பா அம்மா இருக்கிறாங்க, ஏதோ ஒரு நடுத்தர குடும்பம்னு வச்சுக்கோங்க. ஸ்கூலில் காலேஜில் எங்கேயோ படிக்குது. அப்பா படிப்புக்கு எனக்கு ஒரு உனக்கு ஒரு லேப்டாப் வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு சொல்லுது. அப்பா என்ன பண்ணுவார், இருபதாயிரம் இருபத்தாயிரம் அப்போ உள்ள விலைவாசிலேயே இருபதாயிரம் கொடுத்து லேப்டாப் அவரால் வாங்க முடியுமா?
ஒரு சிரமமான காரியம்தான்.
பேங்க் முடியாது. அம்மா என்ன பண்றாங்கன்னாச்சுன்னா, அரசாங்கம் லேப்டாப் கொள்முதல் பண்ணி படிக்கிற குழந்தைகளுக்கு விலை இல்லாமல் கொடுக்குன்னு சொல்லி மடிக்கணினிங்கிற ஒரு மகோன்னதமான திட்டத்தை வந்து இந்தியாவிலேயே கொண்டு வந்தாங்க. அந்த புண்ணியவதி கொண்டு வந்தாங்க. அதனால லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற குழந்தைகள்லேருந்து காலேஜுக்கு போகிற என்ட்ரன்ஸ் ஆகிற அந்தனையும் அந்த படிப்போட வளர்ச்சிக்கு அம்மாவோட முடிவு வந்து ஹெல்ப் பண்ணுது.
இல்லை, அது ஒரு முக்கியமான பங்கு, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இன்னொன்று, ஒரு சாதாரணமான ஒரு ஆட்களை கிராமத்தில் உள்ளவங்க வந்து நீங்கள் சொல்கிற அதே அம்மா இருந்த காலத்தில் பத்தாயிரம் ரூபா நல்ல சம்பளம், ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு அவ்வளோதான் மாச வருமானம் இருக்கும்.
கண்டிப்பா.
அவன் லேப்டாப்பை கனவுலையும் நினச்சிருப்பாங்களா? லேப்டாப் ஆச்சா? இது படிக்கிற குழந்தைகள், அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கு லேப்டாப்பை விட்டுருங்க
இல்லையே. லேப்டாப்பும் இல்லை சார், லேப்டாப்பும் தாண்டி செல்ஃபோனும் ஒரு அரிதான பொருளாக தானே இருந்தது.
இருந்தது சார். அதையுமே கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் அம்மாவோட காலம் முடிஞ்சிச்சு. இனிமேல் அடுத்தாப்புல வரக்கூடிய அரசாங்கத்தில் வந்து, ஆனால் இப்போ எல்லார் கையிலையும் இருக்கிறதுனால அதுக்குண்டான ஒரு தேவையை விட்டுருங்க.
ஓகே சார், இப்போ ADMK ல கொண்டு வந்த நலத்திட்டம்லாம் இன்னமும் வந்து இந்த திமுக கவர்மெண்ட் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்களா, இல்லை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா?
எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார்.
என்னென்ன சார் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க?
எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார். அம்மா உணவை மட்டும் அறகுறையாக நடந்துக்கிட்டு இருக்குது, மற்ற எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட இழுத்து மூடிட்டாங்க. தெரியுதுங்களா? நலத்திட்டம்னு பார்த்தா அவங்க செயல்படுத்திட்டு இருக்கிற நலத்திட்டம் தான் இருந்தால் நாம கொண்டு வந்தோம்னு சொல்லி அவங்க வந்து பொய் சொல்லுவாங்க. எங்களோட திட்டத்துக்கு அதான் எங்கள் தலைவரே சொல்றாரு, நாங்கள் பெத்த குழந்தைக்கு நீங்களே பேர் வைக்கிறீங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்றாரு, நாங்கள் கொண்டு வந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டியில் பிரபலப்படுத்துறீங்கிறாரு.
அப்போ இதே மாதிரி திமுக கொண்டு வந்து ஏதோ ஒரு நலத்திட்டத்தை அதிமுக வந்து கண்டினியூ பண்ணீங்களா, அதை க்ளோஸ் பண்ணீங்களா?
கிடையாதுங்க. நாங்கள் வந்து திமுக நலத்திட்டம் கொண்டு வந்ததே இல்லைங்க.
கொண்டு வந்தால் தானே நாங்கள் க்ளோஸ் பண்ணுறதுக்கு.
என்ன சார் ஒண்ணு கூட ஒண்ணு கூட கொண்டு வரலையா?
இன்னொரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க, ஒன்று ரெண்டு கொண்டு வந்திருப்பாங்க, எங்கே பார்த்தாலும் பாலம் கட்டியிருப்பாங்க அவங்க சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி, தெரியுதுங்களா? இருக்கட்டும், அது அந்த காலத்தில் நடந்த நடைமுறை, நான் அதுக்குள்ளே வரல. இன்னொரு விஷயம் சொன்னீங்கல்ல, மறுபடியும் மறுபடியும் உங்கள் கருத்துக்கே வரேன். அதிமுகவில் பத்தாயிரம்னா நீங்கள் ஐயாயிரம், பொதுமக்கள் கருத்து பத்தாயிரம்னா ஐயாயிரம் சம்பாதிப்பாங்களான்னு கேட்டீங்கல்ல.
என் கருத்து இல்லை சார், பொதுமக்களோட கருத்து.
எங்கள் அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணாங்க, ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுங்க, ஒரு பையன் இருக்குன்னு வச்சுங்க சார், பொண்ணே எடுத்துங்க சார், இன்னைக்கு தங்க விலை என்ன சார் விற்கிது?
இப்போ ஒரு லா ஒன்று தொட போகுது.
தொடப்போது இல்லை. தங்க விலை எவ்வளோ கூடியிருக்கு. அந்த புண்ணியவதி எங்கள் அம்மா மகராசி என்ன தெரியுமா சார் பண்ணாங்க, ஒவ்வொருத்தனும் பெண்ணை பெற்றவனுக்கு தான் சார் அந்த வலி தெரியும், பெண்ணை பெற்றவங்களுக்கு தான் வலி தெரியும். ஏன்னா அவனுக்கு தான் வந்து அந்த கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய கடமையில வந்து ஒரு பெரிய சுமை அவன் தலையில விழும், அந்த அப்பா அம்மாவுக்கு விழும். ஒரு பொண்ணை பெற்றவனுக்கு பெரிய கடமை, அவன் குழந்தைய பெற்றுருவான், தெரியுதுங்களா? அது ஸ்கூல்ல படிக்க வச்சு அது பெரிய மனுஷியாகி, தெரியுதுங்களா? அது ஸ்கூல் வரைக்கும் போகும். கிராமத்தில் இருக்கிற குழந்தை ரொம்ப நல்லா படிச்சதுன்னா காலேஜுக்கு போகும். மேக்சிமம் அதுதான். மேக்சிமம் வேலைக்கு கூட அனுப்ப மாட்டாங்க சார், உடனே கிராமத்தில் கல்யாணம் பண்ணிடுவாங்க. மேக்சிமம் தமிழ்நாட்டோட நிலைமை இதுதான். ஓரளவுக்கு நல்லா ஸ்கோர் பண்ண பிள்ளைங்க தான் வந்து கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வந்து இதெல்லாம் பண்ணும். அதாவது வேலைக்கு போகிறது, அப்பா அம்மாவுக்கு அந்த பணத்தை அனுப்புறது, தன்னோட சம்பாத்தியத்தில் தானே தன்னோட வாழ்க்கையை அமைச்சுக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இதை நான் நான் சொல்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டட். பொதுவாக சொல்லும் பொழுது நான் எப்படி லேப்டாப் கொடுத்தாங்களோ இந்த காலத்துக்கு தேவையான ஒன்று, சரி அந்த பொண்ணு எங்கேயோ வேலைக்கு போகுது அல்லது படித்து முடிச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்குறான்னு வைங்க, அப்போ கூட அந்த குழந்தைக்கு வந்து தாலி பிரச்சனை வந்துடக்கூடாது, தாலிக்கு உண்டான செலவை கூட அந்த அப்பாவால் செலவழிக்க முடியாதுன்னு சொல்லி அம்மா வந்து படித்த குழந்தைக்கு ஒரு அமௌண்ட்டு, படிக்க அதை எதிர்பார்த்த அளவுக்கு படிக்காத குழந்தைக்கு ஒரு அமௌண்ட்டுன்னு வச்சு நாலு கிராம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லி அதுக்கு உண்டான லிமிட்டு வைக்கிறாங்க. அப்புறம் அது ஐம்பதனாயிரமா இன்னொரு லிமிட்டு வைக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு சார் வாழ்க்கையோட மெயின் ஆதாரம் தெரியுதுங்களா? ஒரு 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 மஞ்சள் கயித்துல வந்து ஒரு கிராம் தாலி கூட பண்ணி போட முடியலன்னு சொல்லி ஒரு அவ பேர் வர்ற மாதிரி நிறைய குடும்பங்கள் இருக்கு தெரியுமா? அவ்வளோ வறுமையில தெரியுமா?
கண்டிப்பா இன்னும் கிராம பகுதியில் வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. வெறும் மஞ்சளை வரட்டு மஞ்சளை தாலியா அணியக்கூடிய குடும்பங்கள், தாலி கட்டக்கூடிய குடும்பங்கள் அவ்வளோ இருக்கு. அதெல்லாம் எங்க அம்மா வந்து நினைச்சு பார்க்குறாங்க, தெரியுதுங்களா? நினைச்சு பார்த்து யாராக இருந்தாலும் தகுதியான அந்த பெண்களுக்கு, தகுதியான பெண்கள்னாலும் உடனே உள்ளுக்குள்ள வந்துடாதீங்க, எல்லாருக்கும் தகுதி இல்லையான்னு, தெரியுதுங்களா?
அப்படி இல்லை சார்.
அதுக்குள்ள நான் வரலைங்க சார். அதாவது அந்த ஏஜ் கல்யாணத்துக்கு வரக்கூடிய பெண்களுக்கு தங்கமும் அந்த ரூபாயும் கொடுக்குறாங்க அம்மா.
கண்டி ஆமாம்,
இன்னைக்கு அந்த திட்டத்தை முழுக்க முழுக்க நிறுத்திட்டாங்க சார், முழுக்க முழுக்க நிறுத்திட்டாங்க, தெரியுதா? அதால பயனடைஞ்சவங்க நிறைய பேர். சரிங்களா?
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுல ADMK பற்றி சுவாரஸ்யமான தகவலை நிறையா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்மளோட இணைஞ்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி ரஃபீக் சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். வாழ்க தமிழ்.